ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாங்கள் இந்தியன் டூ படம் பார்க்கலாம் தான் வந்திருக்கோம். ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கலாம் தான் நாங்கள் பிளான் பண்ணோம். பட் அன்றைக்கி ஒர்க் இருந்ததுனால வர முடியல. அதுக்கப்புறம் ரிவ்யூஸ் எல்லாம் ரொம்ப மோசமாக வந்ததுனால சரி உடனே போக வேண்டாம்னு சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ணோம். டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போகலான்னு பார்த்தாக்கா எங்கள் வீட்டு குட்டி பாப்கார்னை பார்த்தோன்னே பாப்கார்ன் வேணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதையும் வாங்கியாச்சு. தியேட்டர்லேயே இந்தியன் டூவோடு சேர்த்து கல்கியும் ஓடிட்டுருக்கு. இதுதான் மோசமான ரிவ்யூ வந்தாலும் நம்ம பார்த்து அது என்னன்னு நம்ம முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்திருக்கோம். ஷோ டைமிங்க்கு கரெக்டாக வந்துட்டோம். வந்து உள்ளே பார்த்தா சீட் எல்லாம் காலியாக இருந்துச்சு. ஒரே ஷாக் ஆகிடுச்சு. என்னடா இது தப்பு பண்ணிட்டோமோன்னு நினச்சோம். ஷோ ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் ஒரு ஒருத்தராக வர ஆரம்பித்தாங்க. அப்புறம் ஃபில் ஆகிடுச்சு. ஆண்டவர் நேம் கார்டு போடுறதுக்கு முன்னாடி வந்த இந்த கிளிப்பிங் நல்லா இருந்துச்சு. கமல்ஹாசனோட எல்லா கெட்டப்பையும் ஒரே நேரத்தில் பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்தது. பார்க்கும்போது தான் தெரியுது மனுஷன் இவ்வளோ கெட்டப்ஸ் போட்டிருக்காரு அப்படின்னு. இந்தியன் ஒன் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச படம். ஏன்னா அதில் அவ்வளோ இமோஷன்ஸ், ட்ராமா, மியூசிக்னு எல்லாமே இருந்துச்சு. இந்தியன் டூ பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா ஆர்டிஃபிஷியலாக தோணுது. அந்த கதையோடு நம்மளால் ஓட்டவே முடியல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகேவாக போச்சு. பட் செகண்ட் ஹாஃப்லாம் ரொம்ப லென்த்தியாக என்ன நடக்குதுன்னே தெரியாமல் எதுக்கு இப்படிலாம் பண்ணுறாங்கன்னே தெரியாத மாதிரி போயிட்டு இருந்துச்சு. போர் அடிச்சிச்சு, தூக்கம் தான் வந்தது. சங்கர்ஜி ஏன் இப்படி எல்லாரையும் ஏமாத்திட்டீங்க அப்படின்னு தான் சொல்ல தோணுது. படம் முடியும் போது இந்தியன் த்ரீயோட ட்ரெய்லர் போட்டாங்க. அட்லீஸ்ட் அது நல்லாயிருக்கும்னு நம்புவோம். நீங்கள் சிகாகோ யூஎஸில் இருக்கீங்கன்னாக்கா சினி லான்ச்சில் ட்ரை பண்ணி பாருங்கள். அங்கே எவ்ரி டியூஸ்டே சிக்ஸ் டாலர்ஸ் தான் பர் டிக்கெட்க்கு சார்ஜ் பண்ணுறாங்க. Thank you for வாட்சிங். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.